தேவேந்திர_குல_வேளாளர் இளைஞர்களுக்கு வந்து நான் அன்பாக வந்து ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம இளைஞர்கள் யாருமே மது பழக்கத்துக்கும் குடி பழக்கத்துக்கும் ஆளாகாதீங்க. அதை வந்து தீபக்கண்ணை வந்து நிறைய இடத்துல சொல்லி, நம்ம தீபக்கண்ணை நம்ம கூட இல்லை, அதனால் தீபக்கண்ணை இல்லாட்டியும் தீபக்கண்ணை வழியில் நம்ம எல்லாம் பயணிப்போம். தீபக்கண்ணை சொன்னதை வந்து நம்ம வந்து செயல்படுத்துவோம். நம்ம இளைஞர்கள்லாம் நல்லா படிங்க. நான் வந்து தூத்துக்குடியில் வந்து ஐயா தமிழ் தேசிய போராளி ஐயா பசுபதி ஐயா குரு பூஜையில் நான் பார்த்தேன். ரொம்ப சின்ன சின்ன பசங்க எல்லாருமே நீங்கள் வந்து குரு பூஜையில் வந்து நான் வந்து நவீன் தலையை வந்து நான் எடுத்துருவேன், நான் வந்து இது பண்ணிடுவேன், வெட்டுவோம் வெட்டுவோம் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் தீபக் அண்ணன் வந்து பட்ட கஷ்டம் வந்து வேஸ்ட்டாக போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் அண்ணன் வந்து கையில் வந்து அருவா எடுத்தாலுமே நம்ம இளைஞர்கள் கையில் வந்து புத்தகம் போய் சேரணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அண்ணன் வந்து கையில் வந்து அருவா எடுத்தாங்க. அதனால் இளைஞர்கள் யாருமே தப்பான வழியில் வந்து போயிடாதீங்க. நம்ம சமுதாயத்தில் வந்து ஆயுதத்தால் புரட்சி செய்ய நம்ம சமுதாய இளைஞர்களும் தலைவர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாருமே அந்த தலைவர்களும் அந்த சமுதாய இளைஞர்களும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்ம இளைஞர்கள்லாம் படிங்க, படித்து ஒரு நல்ல அதிகாரத்தில் போய் உட்காருங்க. அதிகாரத்தில் போய் உட்காந்து நம்ம மக்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் கட்டாயமாக பண்ணுங்கள். புரட்சிங்கிறது நம்ம வந்து ஆயுதத்தால் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதுனா இல்லை, புத்தகத்தாலையும் செய்யலாம். நம்ம இளைஞர்கள் வந்து படிக்காத இளைஞர்களை நீங்கள் வந்து படிக்க வைக்கலாம், ஒரு நாலு பேரை அப்படியும் பண்ணலாம். அதனால சொல்கிறேன், நம்ம இளைஞர்கள் யாருமே தப்பான வழியில் வந்து யாருமே போயிடாதீங்க.